ராமநாதபுரம் மாவட்டம் தங்கச்சி மடத்தில் நாம் தமிழர் கட்சியின் மீனவ பாசறை நடத்தும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்துள்ள அனைத்து தலைவர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக்கிறேன். இந்த ராமநாதபுரம் பூமி நான் வணங்கும் தெய்வீக திருமண பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பிறந்த பூமி. இந்த பூமியில் இந்த மாரி போராட்டங்கள் அது காரணம் திமுக ஆட்சி தான். அது இதுவரைக்கும் 50 ஆண்டு காலமா அந்த மீனவர்களுக்கு எந்தவித சப்போர்ட்டும் இல்லாத இந்த திராவிட கட்சிகள் தான் இப்பையும் இந்த 50 ஆண்டுகள் முடிஞ்சும் இன்னும் அதே தொடர்கதையாக தான் இருக்கு. நான் வந்து நாகை மாவட்டத்தில் பிறந்தவன், அங்கே அந்த கடற்கரை ஓரத்தில் பிறந்தவன். எனக்கு தெரியும் மீனவர்களோட பிரச்சனைகள் எப்படி என்னான்ட்டு. ரொம்ப கஷ்டம். கோடியக்கரையாக இருக்கட்டும், நாகப்பட்டினம் மீனவராகட்டும், ஒரு நாளைக்கு 2 பேர் 3 பேர் இறந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அப்போ அங்கே அந்த மாவட்டத்தில் மட்டும் அப்படின்னா இப்போ ஒட்டு மொத்தமாக தமிழகத்தில் எவ்வளோ பேர் ஒரு நாளைக்கு இறக்குறான்? நம்மளுக்கு தெரிஞ்சு கொஞ்சம் தெரியாமல் எவ்வளவோ நடக்குது. அப்போ எத்தனை நம்மளோட சகோதரிகள் எத்தனை பேர் தாலி அறுக்கிறாங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். தொடர்ச்சியாக இருக்கு. இது வந்து இதுக்கு ஒரு காரணம் கச்சத்தீவும்பாங்க. கச்சத்தீவு போன எலெக்ஷன்ல பிஜேபி இந்த கச்சத்தீவை நாங்கள் மீட்டெடுப்போம், எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொன்னாங்க. ஓட்டு போட்டாங்களா இல்லையா? அவங்க சொன்னதோ மத்திய அரசு நிறைவேற்றணுமா இல்லையா? அதை இதுவரைக்கும் நிறைவேற்றல. அப்ப இவங்க வந்து இந்த கச்சத்தீவை மீட்போங்கிறது இந்த ஓட்டு அரசியலுக்காக பயன்படுத்துறாங்க. இது நல்லா எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இதெல்லாம் ஒரு நாடகம் தான். இந்த விஷயத்த அங்கங்கேயே சில நானே முக்குலத்து புலிகள் கட்சி சார்பா நாகப்பட்டினத்தில் அதுக்கெல்லாம் ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் பெரிய அளவில் இருக்காது. இப்ப Naam Tamilar Katchi சார்பா இந்த நடக்கிற இந்த ஆர்ப்பாட்டம் இது எங்க பார்த்தாலும் பரவும். இதுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்குங்கிறது என்னோட நோக்கம். கண்டிப்பா நிறைவேறும். ஏன்னா இப்ப அனைத்து சமுதாயமும் ஏதோ ஒரு வகையில அப்படியே உத்தமன்னு சொல்ல ஏதோ ஒரு வகையில இணையிறோம். அது காரணம் Senthamizh Seeman. அது இல்லைன்னு மறுக்க முடியாது. எல்லாம் ஒரு ஒரு பாதையில போயிட்டு இருக்கப்ப அவங்களெல்லாம் சரி பண்ணி இது வந்து திராவிட கட்சிகளால செய்ய முடியாது, செய்யாது. ஏன்னா இவங்களுக்கு வந்து ஒன்னா சேர்ந்தாலே அவங்களுக்கு பிரச்சனை. அப்ப இப்ப இந்த கூட்டத்துக்கு நான் வர்றதுக்கு எனக்கே எவ்வளவு பிரச்சனை கொடுக்குறான். எப்படி போய் ஜாதி கட்சி ஜாதி கட்சினா ஜாதிக்கு என்ன நடக்கணுமோ அதை பார்த்துக்கிறோம். மற்றபடி இப்ப வெளில போனா நம்ம தமிழன் தானே சொல்றோம். அப்ப தமிழன் தானே நம்ம, எந்த எந்த ஜாதியா இருந்தானே ஜாதிக்கு நம்ம உண்மையா இருப்போம். தமிழன் வரப்ப தமிழனா இருப்போங்கிறதா என்னோட நோக்கம். அந்த வகையில இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு நான் வந்தேன். இந்த ஆர்ப்பாட்டம் வெற்றி அடையணும்.
அதே போல இந்த கச்சத்தீவை தாரவாத்து கொடுத்தது காங்கிரஸ், இந்திரா காந்தி. அந்த டயத்துல இவர் கலைஞர் மேல ஊழல் இருந்ததுனால அவர் வாயை பொத்திக்கிட்டு இருந்தாரு, அவங்க கொடுத்துட்டு போயிட்டாங்க. இதுதான் உள்ள இந்த ரெண்டு கட்சிகள் தான் இதுக்கு காரணம். ஆனா இப்ப உத்தம புத்திர மாதிரி பேசுவாங்க எல்லாமே. ஏன்னா அந்த நேரத்துல எல்லாரும் பேசினது போல அந்த நேரத்துல கேட்ட ஒரே எம்பி, ஒரே தமிழன், ஒரே ஆண்மகன் ஐயா கல்வி தந்தை மூக்கையா தேவர் தான். ஏன்னா அவர் ஒரு எம்பி தான் கேட்டாரு, மற்றவெல்லாம் என்ன பண்ணியிருந்தான்? அப்ப அவன்லாம் தமிழனா இல்ல ஆண்மகனா? இதெல்லாம் சந்தேகமா இருக்குல்ல. இப்ப இத்தனை வருஷமா இருக்க, இப்பயும் 40 எம்பி இருக்கானே, அங்க போய் என்ன செய்யறான்? ஓ அப்பனோட பேனா வைக்கிறதுக்கு போய் நீ போய் அங்க மத்திய அரசு கிட்ட போய் மன்றாடுறிய, இங்க நம்ம சகோதரிகள் சகோதர சகோதர செத்துக்கிட்டு இருக்கானே, இதுக்கு நீ 40 எம்பி அங்க போய் ஏதாவது முற்றுகை பண்றியா? அந்த பாராளுமன்றத்தை முற்றுகை பண்ண முடியுமா? உனக்கு வந்து ரைடு வந்தா நீ அங்க போற, உனக்கு ரைடு வந்தா கருப்பு சட்டை போய் ஆர்ப்பாட்டம் பண்றீங்க. மக்களோட பிரச்சனைக்கு எந்த பிரச்சனை, விவசாயிகளா இருக்கட்டும் மீனவர்களா இருக்கட்டும், எந்த பிரச்சனைக்கு நீங்க 40 எம்பி அங்க முற்றுகையிடுற பாராளுமன்றத்துல? உங்க சொந்த பிரச்சனைக்கு மட்டுமே அந்த 40 எம்பி பயன்படுறான். இதுதான் உண்மை. அப்ப உண்மையா அந்த தமிழகத்தை நேசிக்கிற, இந்த தமிழகத்துல உள்ள மண்ணையும் மக்களையும் நேசிக்கிற ஒரு நல்ல தமிழர்களை நீங்க அடையாளம் கண்டு நீங்க மீனவர்களுக்குமே சொல்ற, நீங்க ஓட்டு அளிக்கணும். இப்ப இந்த தமிழக அரசுல மீனவத்துறை அமைச்சர் யாரு? ஒரு மீனவரா? இல்ல. அப்ப யார வேணாலும் போடலாம், நம்ம வந்து யாரு கேட்க போறாங்கிறது தானே ஸ்டாலினோட எண்ணம். அப்ப அதை வந்து நம்ம மக்கள் தான் அதை வந்து தீர்மானிக்கணும். அடுத்த தடவை 2026 இதுக்கு ஒரு சரியான பாடத்தை மீனவ சகோதரர்களும் கொடுக்கணும்னு கேட்கிறோம். இப்ப எல்லாருமே வந்து அதுக்கு வர்றோம், எல்லாரோட பிரச்சனைக்கு நம்ம வர்றோம், தலையிடுவோம். ஆனா எல்லாரோட பிரச்சனை எல்லாரோட கோரிக்கையும் நிறைவேறணும்னா ஒரு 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 பெரிய தலைமை கீழே எல்லாமே இயங்கணும். அது நாம் தமிழர் கட்சி Senthamizh Seeman கீழே இயங்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா இந்த இப்ப உட்கார்ந்து இருக்க இந்த தலைவர்கள் எல்லாமே இதுல இருந்து பின்வாங்காம, ஏன்னா முன்னாடி ஒரு பாமக ஒரு டைம்ல அது மாதிரி பண்ணாங்க, ஆனா ஒரு டைம்ல போயிடுச்சு அது. ஆனா இப்ப திருப்பி இதை வந்து Senthamizh Seeman எடுத்திருக்காரு, இது ஒரு நல்ல விஷயம். ஆனா இது வந்து அப்படியே ஃபாலோ பண்ணி போகணும். இதுல எது பின்னடைவும் இல்லாம போனோம்னா கண்டிப்பா நம்மளுக்கு இங்க உள்ள தமிழர்களுக்கு வெற்றி நிச்சயங்கிறத நான் அந்த நேரத்துல சொல்லிக்கிறேன். அதே போல இப்ப நடக்கிற இந்த பிரச்சனைகள், நமது தமிழ் தேசிய தலைவர் பிரபாகரன் இருந்திருந்தா ஒரு பய அந்த மீனவனை தொட முடியுமா? அவன் வந்து அங்க பலகீனமா, அந்த விடுதலை புலிக அங்க பலகீனமானதுக்கு அப்புறம் தானே நீங்க அடிக்க முடியுது.
அவர் உயிரோட இருந்தப்ப உங்களால அடிக்க முடியுமா? எப்படி இந்த கர்நாடகாவில் மேகதாது விவசாய பிரச்சனைகளுக்கு வீரப்பனா இருக்கப்ப அடங்கி இருந்தானோ, அதே போல விடுதலை புலி பிரபாகரன் இருந்தப்ப ஒரு தைரியம் இல்ல, தெம்பு இல்ல. அதே மாதிரிதான் இவங்கெல்லாம் நம்மளோட காவலர்கள், காவல் தெய்வங்கள். அவங்க இருக்கப்ப நம்மளால ஒண்ணும் பண்ண முடியல. ஆனா இப்ப கேட்க ஆள் இல்லைங்கிறதுனால அவன் இஷ்டத்துக்கு எல்லாம் செய்யறான். நான் என்ன சொல்றேன், நீ தாண்டி வர்றானா நீ அவன் மேல நடவடிக்கை எடு, இல்ல ஏதோ ஒண்ணு செய்யி, கொண்டு கோர்ட்ல நிறுத்து, அதெல்லாம் சரிதான். ஆனா அவனோட திருட்டு பயலோட நீங்க இலங்கை காவல் படை, இலங்கை கப்பல் படைங்கிறது கொள்ளை படையா இருக்கு, கூலிப்படையா இருக்கு. நீ வந்து எங்க மீனவர்கள் புடிச்சிட்டு வர மீனை புடுங்கி திங்கிற, அவன போட்ல உள்ள டீசலை உருவுற, அவனோட செல்வ எல்லா கருவியை உருவுற, எல்லாமே செய்யற, அவங்க ஆடைகளை பங்கப்படுத்துறீங்க, அவங்களை அசிங்கப்படுத்துறீங்க. அப்ப கேட்க ஆள் இல்லைன்னு. ஏன்னா இங்க வந்து நடக்கிறது, தமிழ்நாட்டுல நடக்கிறது இந்த திமுக ஆட்சியில இவனுக்கு மட்டும்தான் எல்லாம் அது பண்ணிக்கணும், அடுத்தவனை பத்தி இவனுக்கு கவலை கிடையாது. இவனு பிரச்சனைக்கு மட்டும்தான் மத்திய அரசு கிட்ட போவான ஒழிய வேற எந்த பிரச்சனையும் கிடையாது. மக்களோட பிரச்சனை அது கிடையாது. ஆனா அந்த மக்கள் அதை மீண்டும் மீண்டும் இந்த காசை வாங்கிக்கிட்டு இந்த காசுக்காக அவனோட ஓட்டை போட்டு நம்ம செத்துக்கிட்டு இருக்கோம். அப்ப அடுத்த முறையாவது நீ திருந்தலனா செத்துக்கிட்டு தான் இருப்போங்கிறத என்னோட நிலைமை. ஆகையினால இந்த போராட்டம், இந்த மீனவர்களுக்கான போராட்டம் Naam Tamilar எடுத்திருக்காங்க. இதை விடாம நம்ம தொடர்ச்சியா கொண்டு போய் அந்த மீனவ சகோதரர்களுக்கு நம்ம ஒரு பாதுகாப்பா இருக்கணுங்கிறத இந்த நேரத்தில் நான் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக மல்லர் சேனையின் தலைவர் பழனிவேல்ராசன் அவர்கள்.